நிலைமை என்னைக்கு நமக்கு அவதாரம் போட்டாங்கன்னு தொழிலாளிக்கும் தெரியாது, எதுக்காக அவதாரம் போட்டாங்கன்னு தொழிலாளிக்கும் தெரியாது, யார் அவதாரம் போட்டாங்கன்னு அந்த ஆர்டிஓவுக்கும் தெரியாது. ஆனா அவதாரம் கட்டினா தான் எஃப்சி கொடுப்பாங்க. இந்த முறை எங்களுக்கு வேண்டாம். இதுதான் இந்த கோரிக்கையினுடைய முதல் கட்டம். அடுத்து பாத்தீங்கன்னு சொன்னா, ஒரு தொழிலாளி ஒரு ரோட்ல போகும்பொழுது ஒரு விபத்து ஏற்படுதுன்னா, அது ஆட்டோவா இருக்கலாம், இருசக்கர வாகனம் டூ வீலரா இருக்கலாம், லாரி, காரு, பஸ் ஏதாவது இருக்கலாம். விபத்து என்பது சூழ்நிலை காரணமாக ஏற்படுகிறதுன்னு சொல்லி அந்த விபத்துக்கான காரணத்திலே சொல்லப்படுது. இவர் சரியா போனா கூட எதிர்த்தாப்புல வர்றவரு ஒரு மாதிரியா வந்தாருன்னா அந்த இடத்துல விபத்து நேரும். அப்படி விபத்து நேர்ந்து அந்த நேர்ந்த இடத்தில் சம்பந்தப்பட்ட எதிராளி இறந்து.